வணக்கம் தர்ஜினி அவர்களே, மற்றும் வாசிக்கக்கூடிய எல்லோரையும் வரவேற்றுக் கொள்கிறோம்.
ஆ, ஆம். ஆம். எல்லோருக்கும் இனிய காலை உற்சாகமான வணக்கம். நீங்கள் பார்த்தும் கேட்டுக் கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் ஃபார் டிவி.
ஆமா.
நீங்கள் பார்க்க இருப்பது பெற்றோரே தெய்வம். இன்று இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, புரட்டாசி ஐந்தாம் நாள் நேரலையில் இணைந்திருக்கிறோம். இது பாமுகம் ஃபார் டிவி. சமூக ஒருங்கிசைவு ஆண்டு வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பன்மொழி கற்போம் தாய்மொழியில் வாழ்வோம் என்று என்ற மாதத்திலும் நேரலையில் இணைந்திருக்கிறோம். இது பெற்றோர் தெய்வம். அதற்கான தலைப்பு, என் பள்ளி வயதில் முதலில் வெளிநாடு பயணித்தவர், இல்லாவிடில் வெளி மாவட்டங்களுக்கு முதலில் சென்றவர். அத்தருணத்தில் வீட்டு தடல் புடல்கள், பரபரப்புகள், நினைவுகள், சுவையான சங்கதிகள் மீட்டி நினைவு நினைவூட்டுகிறோம். நன்றியோடு பெற்றோரை உயிர்ப்பிப்போம் என்ற வரிகளோடு பலர் இணைந்து சிறப்பித்து இருக்கிறீர்கள். எல்லோரையும் அன்போடு ஆஹ் வரவேற்று என்னோடு சேர்ந்து வாசித்தளிக்க இருக்கும் எல்லோரையும் அன்பாக வரவேற்று, எல்லோரும் உற்சாகம்தானே? யாரெல்லாம் என்று என்னோடு வாசித்து அளிக்க ஜெயா நடேசன் அவர்கள் இருக்கிறார், அபிராமி இருக்கிறார், ஜெ- ஜெசி மணிவண்ணன் அவர்கள் இருக்கிறார். நிச்சயமாக அஹ் எங்களுடன் அதிபரும் சேர்ந்து உற்சாகம் தந்து அவரது வரிகளையும் வ- உயிர்ப்பிப்போம் என்று முதலில் இணைந்து சிறப்பிக்கிறார். யார் வாசிக்க காத்திருக்கிறீங்கள்? தயாரா இருக்கிறீங்கள்?
நான் எடுக்கேன். நாங்கள் நிக்கிறோம், அதிபர் எடுக்காட்டு வரையில்லை இன்னும்.
ஆ சரி, அப்போ நான் அதை வாசித்து ஆரம்பிக்கிறேன்.
ஓ, நான் எடுக்க எடுக்க போறேன்னு வாரேன், நீங்கள் தொடங்குங்க.
நான் தொட- ஆம். முதலாவதாக இணைந்து சிறப்பித்து சிறப்பிக்கிறார் நகுலவதி தில்லைதேவன் அவர்கள். பெற்றோரே தெய்வம். முதலில் கணவரும் நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கொழும்புக்கு புறப்பட வேண்டும். கணவரின் அப்பா அம்மா வீட்டில் பல உறவுகள். புத்திமதி சொல்வதும் உணவு தயாரிப்பு பெட்டியில் உடுப்புகள் வைப்பதும் கதை சொல்வதும் ஒரே ஆ- ஆரவாரம். எனது மனம் வேதனையில் வீடு ஊர் உறவுகளை பிரிவது மனதில் அழுகை. ஒவ்வொரு ஆளாக அழ அப்பா போக வேண்டாம் என்று கூறினார். பாதி தூரம் வந்து கட்டி அழுது படி கட்டி அழுதபடி புறப்பட அம்மா அசையாது நின்று பார்த்து கொண்டே இருக்க பேருந்து புறப்பட மனமும் பல தூரம் புறப்பட்டது. ஊரை விட்டு நாட்டை விட்டு நாங்கள் பயணித்தாலும் என் மனம் வீட்டை சுற்றி வந்தது. திரும்ப பதினாறு வருடங்கள் கடந்து சென்ற போது என்னை பெற்ற பெற்றோர் உயிரோடு இல்லை. மனதில் அஹ், அவர்கள் நினைவுகள் நிழலாடுகிறது என்று நன்றியோடு அஹ், எழுதி சிறப்பித்திருக்கிறார் நகுலவதி தில்லைதேவன் அவர்கள். நன்றி அவருக்கு கூறிய
ஆனா இது தலைப்பு கேட்டதா இல்லை. பள்ளி வயதுல செய்தது இது தானே, இவ தன்னை தானே சொல்லி இருக்கிறா வயதா.
சொல்லி அவர் தான் பிரிந்த கதையை சொல்லியிருக்கிறார். ஆனால் கேட்டது வந்து மாறி யார் முதல் முதல்ல
பள்ளி வயதுல உங்களோட தான் சொல்ல சொல்லி சொல்லி பள்ளி வயதுலண்டா எங்களுக்கு பத்து பதினஞ்சு வயது மட்டும் பள்ளி வயதானே. அதுல உங்களோட வீட்டில் நடந்த சம்பவத்தை தான் அந்த கேள்வியா இருந்தது எங்களுக்கு. அது சரியோ தெரியாது இருக்கா.
நிச்சயம் நே- நேரில் இணைவார் நினைக்கிறேன். நிச்சயம் இணைவார்.
இல்லை, இது இப்படி சொன்ன அப்புறம் இணைய மாட்டார், இணைய இருந்தவர்.
அந்த இணைய மாட்டேன்.
சரி, அதுவே அது தொடர்கிறார் ஜியா நடேசன் அவர்கள்.
சரி
ஆம், நான் வீட்டுக்கு சென்றபடி இணைந்து கொண்டிருக்கிறேன். ஆம், நன்றி.
சரி, வாரம் முதலாவது வரிக்கு வாசிட்டோம். அடுத்த வரி ஆ அது
ஆ, அடுத்து
வரையில்லை.
ஜெயா நடேசன் அவர்கள் தான்.
ஜியா நடேசன் அவர்கள்.
வணக்கம் வணக்கம் அதிபருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் தர்சினி உங்களுக்கும் வணக்கம். பெற்றோர் தெய்வ நிகழ்வில் எனது பள்ளி வயதில் எனது இரண்டாவது அக்கா ஆசிரியராக ஈடுபட்டு கொழும்புத்துறை ஆசிரியர் பயிற்சிக்காக இருவருட படிப்பு ஆயத்தமான போது புது உடுப்புகள் ஆயத்தமான போது
ஆ பொறுங்க பொறுங்க, மன்னிக்கணும் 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 மன்னிக்கணும். அது வேறு தட்டப்பட்டுட்டு வாரம் ஒற்றி பத்து செகண்ட். இப்போ வந்துட்டுதா?
இல்லைப்பா,
வருது, வந்துட்டுதா இல்லையா?
இல்லை இல்லை வேற இல்லை. நான் இப்போ வந்துட்டேன்.
ஆ சரி, ஓகே.
வணக்கம். பெற்றோரே தெய்வ நிகழ்வில் எனது பள்ளி வயதில் எனது இரண்டாவது அக்கா ஆசிரியராக ஈடுபட்டு கொழும்புத்துறை ஆசிரியர் பயிற்சிக்காக இருவருட படிப்புக்கு ஆயத்தமானவா. புது உடுப்புகள் வாங்கி கொடுத்து உணவு பண்டங்கள் முட்டை மா முறுக்கு அம்மா முறுக்கு அம்மா ஆறு வாரத்துடன் செய்ய பெட்டி அடுக்கி அழகாக வைத்து ஐயா கூட்டி போக நாங்கள் அழுது வழி அனுப்பி வைப்பதற்கு முன் நடுஅறையில் எல்லோரும் இருந்து செவித்து தான் கட்டிப்பிடித்து கொஞ்சி போட்டு அது தவறி போயிட்டு ஒரு வரி வந்து வெளிக்கிட்டது கவலையாக இருந்தது. நான் ஒரு மூலையில் நின்று அழுதது எனக்கு ஞாபகமாக இருந்தது. ஏன் நடேசன்
கொழும்பு துறையா கொழும்புக்கா?
கொழும்பு துறையில் பயிற்சி கலாசாலை ஆசிரியர் பயிற்சி கலாசாலை இருக்குது தானே, இப்பவும் இருக்குது.
ஆ சரி சரி சரி. ஓ ஓ ஓ ஓ ரைட், நன்றி. அடுத்தது எதிரும் புதிரும் இன்று நான்கு மணிக்கு இருக்கிறது.
நன்றி.
நன்றி. அடுத்ததாக ராஜினி
தொடர்கிறார் ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் வாசித்தளிக்க.
nadamohan.
எஸ்,
அடாமா
சரி, ஓகே. ஒருத்தர் ஒன்றும் சொல்ல இல்லை.
இல்ல, ஜெசி மணிவண்ணன் அவர்கள் கை உயர்த்தினார்.
நான் சொன்னேன்.
ஆ சரி, ஜெ ஜெசி அவர்கள் வாசிங்க.
நன்றி நன்றி.
ஓகே, எல்லோருக்கும் உற்சாகமான வணக்கத்தோட நான் பெற்றோரே தெய்வம். ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் பெற்றோரே தெய்வம். எனது அப்பா கொழும்பில் தான் தொடர்ந்து வேலை செய்தவர். மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை வீட்டிற்கு வந்து போவார். நாங்களும் ஒரு வருடத்தில் மூன்று முறை கொழும்புக்கு போய் வர வோர்ன் தருவார்கள்.
வரேன் வா.
விடியப்புறம் எமது வீதி எமது வீதியில் டாக்ஸி வந்து நிற்கும். சத்தம் கேட்டவுடன் பப்பா வந்து விட்டார் என்று ஓடுவோம். ரம்புட்டான், பியாஸ், நெஸ்டமோட் எல்லாம் கொண்டு வந்து கொண்டு வருவார். சூட்கேஸ் திறக்க முதலே பியாஸ் மணம் அறை முழுவதும் மணக்கும். எனக்கு முதல் பிடித்த பழம் அதுதான். எனது தங்கை எல்லா அன்றிமார் வீடுகளுக்கும் சென்று பப்பா வந்து விட்டார் என்று சொல்லுவார். எல்லோரும் வீட்டுக்கு வந்து விடுவார்கள். முன்பு கொழும்பிலிருந்து வருவது வெளிநாட்டிலிருந்து வருவது போல இருக்கும். அப்பா வந்தால் அம்மா கூழ் காய்ச்சுவா. அப்பா சின்ன கடைக்கு போய் ஆமை இறைச்சி வேண்டிக் கொண்டு வந்து கொடுப்பார். வெள்ளவத்தையில் தனியாக இருந்து என்ன சாப்பிட்டாரோ தெரியாது. வந்து விட்டு கொழும்புக்கு போகும்போது எங்களுக்கும் கவலையாக இருக்கும்.
ஐந்து வருடங்களுக்கு முதல் ஓய்வூதியம் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்துவிட்டார். எனது பெரிய அண்ணனும் கொழும்பில்தான் வேலை செய்தார். வீட்டிற்கு வந்தால் அம்மா அவருக்கு இரண்டு பொரிச்ச மீன் கொடுப்பா. இரண்டாவது அண்ணன் எங்கள் வீ ஊரிலேயே இரண்டாவது ஆளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு கப்பலுக்கு சென்றார். தபால்காரன் வரும்போதெல்லாம் கடிதம் வருகுதா என்று அம்மா பார்த்தபடிதான். கப்பல் கரைக்கு வந்தால்தான் கடிதம் போடலாம். நத்தார் வருஷம் கொண்டாட்டம் வந்தால் அம்மா பலகாரம் சுடமாட்டா. அண்ணனை நினைத்து அழுது கொண்டே இருப்பா. நத்தார் மரம் வைக்க விடமாட்டா. நான் பின்பக்கம் ஒளித்து வைத்து எல்லாம் செய்ததின் பின்பு கொண்டு வந்து வைத்தால் அப்படியே விட்டு விடுவா. அப்போ நாங்கள் பிள்ளைகள் இல்லையா என்று கேட்பேன். அப்போ ஒருவரும் வெளிநாட்டிற்கு போகாத நேரம். எங்களுக்கும் கவலையாகத்தான் இருக்கும். மறக்க முடியாத நாட்கள். ராஜினி அல்போன்ஸ் அவர்கள்.
சிறப்பு.
மிக்க நன்றி அவர்களுக்கு.
நன்றி.
பெருசா இடைவெளியே இல்லாம பந்தி பந்தி அழுதாம தொடர்ச்சி அழுதி இருக்கு. அழகா வாய்ப்பு நன்றி நன்றி நன்றி.
எழுதியிருக்கு.
தொடர்கிறார் சாந்தினி துரையரங்கன் அவர்கள் வாசித்தளிக்க அவர்களின் அபிராமியா வணக்கம்.
அபிராமி.
அபிராமி.
பெற்றோரே தெய்வம். எம் பள்ளி வயதில் வீட்டில் ஒருவரும் அஹ், சாந்தினி துரையரங்கன் அவர்கள்.
பேர் பேர் யாருடையது? சரி.
எம் எம் பள்ளி வயதில் வீட்டில் ஒருவரும் வெளிநாடோ வேறு மாவட்டங்களோ சென்றதில்லை. ஆனால் எம் தங்கைகளை மேரட்டுவது பல்கலைக்கழகமும் கிடை
மொரட்டுவ
தங் தங் தங்கைகளையா?
தங்கைகளை அன
மொரட்டுவ பகல்களுக்கு
ஓகே மொரட்டுவ பல்கலைக்கழகம் கிடைக்கப் பெற்று கொழும்பு மாவட்டத்திற்கு சென்றார். அப்போ அம்மா பொரியரிசிமா போன்ற பொருட்களை பொதி செய்து கொடுப்பதில் தடல்புடலாக வேலைகள் செய்வார். நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி அபிராமி, வாழ்த்துக்கள். தொடர்கிறார் வஜிதா முகமது அவர்கள் வாசித்தளிக்க மன்னா.
சரி, வஜிதா மோகன் அவர்கள் என் பழைய நிறைய எழுதியிருக்கிறார். முதலில் வெளிநாடு பயணித்தவர் எனது பெற்றோர்கள்தான்.
இதுதான்.
இஸ்லாமிய கடமைகளின் இறுதி கடமையான ஹஜ் யாத்திரைக்காக மக்கா மதீனா என சவுதிக்கான பயணத்தை ஒரு மாத காலம் செல்ல ஆயத்தமானார்கள். அப்போது எனக்கு ஒன்பது வயது. குடும்பமும் அயலும் நண்பர்கள் தெரிந்தவர் தெரியாதவர் உறவுகளுமாய் வீடே தடால் புடால் என கல்யாண வீடு, விருந்தோம்பல், சிற்றுண்டி, வைபோகம், விசேட கலகல வீடே கலகலவென்று களை கட்டியது. உம்மாவுக்கு சரியான கவலை. எட்டு பிள்ளைகளில் இரண்டு குழந்தைகளை மட்டும் எனது தங்கையின் தம்பியையும் அழைத்து போனார்கள். நாங்க எல்லோருக்கும் இரண்டு வயதுதான் இடைவெளி. நான் மிகவும் அழுதேன். என்னால் சாப்பிட தூங்கக்கூட முடியவில்லை. குடும்பம் எல்லோரும் எங்களை நல்லா கவனிப்பாங்க தான். ஆனாலும் உம்மா வாப்பா போல வருமா சொல்லுங்க.
ஒரு மாதம் என்னால் நினைத்து பார்க்கவே முடியவில்லை. நான் தொழுகையில் உம்மா போகக்கூடாது, வாப்பா மட்டும் போகணும் என கேட்பேன். அப்பிரார்த்தனை நிறைவேறவில்லை. Note this point, note this point. என்னால் நினைத்து பார்க்கவே முடியவில்லை. ஓகே, நான் மட்டும் இல்லை, நாங்கள் எல்லோரும் அழுதோம். காரணம், அங்கு போகும்போது போகிறோம் என்றுதான் விடைபெற வேண்டும். மரணத்துக்கான ஆடைகளையும் எடுத்து செல்ல வேண்டும். முதலில் எங்கள் வீட்டில் வெளிநாடு பயணித்தவர்கள் எனது பெற்றோர்கள்தான். அந்த ஒன்பது வயதில் ஒரு மாதம் அனாதைகளின் வலியை நான் அறிந்தேன். ஹஜ் கடமைகளுக்காக எண்பத்தி ஐந்து முதல் முதல் வெளிநாட்டு பயணமும் மக்கா மதினாவ மினா தாயூப் சவுதி அரேபியா. வஜிதா முகமது நினைவூட்டலுக்கு நன்றி என்கிறார். இங்கே நம்மோடு வஜிதா முகமது அவர்கள்.
மிக்க நன்றி வாசித்தமைக்கு மிக்க மிக்க நன்றி வஜிதா அவர்களுக்கும். தொடர்பாக ஜெசி மணிவண்ணன் அவர்கள்.
ஓ, ஜெசி மணிவண்ணன் அவர்கள். எனக்கு பத்து வயதளவில் அப்பா வெளிநாட்டுக்கு சென்றிருந்தார். அவசரமாக அப்பாவின் நண்பன் வீட்டுக்கு வந்து அப்பாவின் உடுப்புகள் வாங்கி கொண்டு போனது என் நினைவு. இந்த நேரம் இராணுவ பிரச்சனையான நேரம். ஜெசி மணிவண்ணன்.
எந்த நாடு?
அவர் இஞ்சால சவுதி அந்த பக்கம் தான் போனவர்.
ஆ சரி. எவ்வளவு காலத்துல திரும்பி வந்தவர்?
ரெண்டு வருஷம் நின்றவர்.
அதுக்கு பிறகு போக மாட்டேன் இருப்பார்.
ஆமாம்.
அதுக்கு பிறகு கடை போட்டுட்டார்,
ஓ இல்ல இல்ல, முதலே இருந்தது. பிறகு போயிட்டு திருப்பி வந்து அப்படியே நின்றுட்டேன்.
பெரிய கடையாக்கிட்டார்.
ஓ.
சரி, நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அடுத்ததாக
மிக்க நன்றி ஜெசிகா. தொடர்கிறார் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள். ஏண்டி வாசிப்பீங்களா ஒரு முறை?
பெற்றோரு சிவாஜினி ஸ்ரீதரன். பெற்றோரே தெய்வம். என் பள்ளி வயதில் வெளி மாவட்டம் சென்றார். எனது விஜயலட்சுமி அக்கா கோமலா செல்லமாக அழைப்போம். அக்கா தட்டச்சு பயில சாவச்சேரி சென்றார். வரணியில் எங்கள் அத்தான் வீட்டில் தங்கி நின்று சோட்கான் பல
சோட்டக்கான் என்றது ஒரு வகை கராட்டி, தக்காப்பு கலை.
ஷோட்கேன்
சோட்டக்கான்.
அதான் அந்த சோட்டிங் ஏதோ தெரியாது, டைப்பிங் ஏதோ தெரியாது. ஷோட்கேன்
ஆ, ஷோர்ட் ஹேண்ட். ஓ, நீங்க சொன்னது சரி.
ஷோட்கேன் டைப்பிங்
அத அதாவது குறுக்கழுத்து தட்டச்,
தட்டச்சு அவ்வளோயினார். அக்காவை ஐயா அழைத்து சென்றார். அவருக்கு உடைகள் உவர் உலர் உணவுகள் என தரப்பட தயார் தயார்படுத்தினார் அம்மா. அக்கா உடுப்புகள் எல்லாம் எடுத்து வைத்து தயாராகினார்கள். மாதம் ஒரு முறை எங்களிடம் வந்து செல்வாள். யாழ்ப்பாணத்தில் இருந்த பேருந்தில் வருவார். அங்கிருந்து வரும்போது உடுப்பு சிற்றுண்டிகள் வேண்டி வருவார். சுவையான நினைவு என்றால் நான் பெரிய பிள்ளையாகிய போது அக்கா சாவச்சேரியில் தான் நின்றார். இதை அறிந்தும் எனக்கு சாரி எல்லோருக்கும் உடுப்பு எடுத்து வந்து பூப்புனித விழா நீராட்டு விழா செய்ய முன்னின்று உழைத்தாள். அக்கா தான் என்னை அலங்கரித்தவள். அது என்னால் மறக்க முடியவில்லை. சர்வோதயத்தில் சர்வோதயத்தில் சோட்கான சோட்கான ஷூட்டிங் தட்டெழுத்துக்காக பணியாற்றினாள்.
ஷோர்ட் ஹேண்டு.
பின் முத்தியங்காட்டு பலநோக்கு குற்றச்சந்தையில் தட்டெழுத்தராக பணியாற்றி எங்கள் குடும்ப வரவு செலவை கவனித்து வந்தார். என் கோமலாக்கா எங்களில் அதிக அக்கறை எங்கள் வீட்டில் அழகான சுவர் மணிக்கூடு வேண்டி மாட்டினாள். ரீட் மோர். இன்னும் உங்களுக்கு
எங்களுக்கு அழகான உடைகளை வேண்டி தருவாள்.
எங்க எங்களுக்கு அழகான உடைகளை வேண்டி தருவார்.
இப்படி இருக்கையில்
இதில் இருந்து வருதுன்னு தெரியும்.
கீழே கீழே இப்படி இருக்கையில் ரெண்டு கடைசி ரெண்டு வசனம் ரெண்டு பந்தி.
இப்படி இருக்கையில் எதிர்பாராத சுயினம் காரணமாக இயற்கை மரணம் அடைந்தார். பல ஆண்டுகள் அக்காவை இழந்த துயர் எங்கள் குடும்பத்தை கண்கலங்க வைத்தது. இன்று நினைத்தாலும் ஆறாத்தியரில் நாம் நம் நாம் நல்ல கெட்டித்தனம் உள்ளவள் உள்ளவளை இறைவன் தன்வசம் இழுத்து கொண்டார். நன்றி, வணக்கம். FATV TAMIL சிவாஜினி ஸ்ரீ.
சிறப்பு, வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி ஜெயந்தி, வாசித்தமைக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
நிறைவாக நான் நினைக்கிறேன் நேதனை இணைஞ்சிருக்கிறார். உற்சாகமான வணக்கம்.
நிறைவாக இல்லை, அங்கே இன்னும் இருக்கிறது.
ரூபன்
மன்னிப்பிடன் மன்னிப்பிடன் சிவரூ சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்களுடைய வரிகளை தருவார்.
வணக்கம் வணக்கம்.
உற்சாக வணக்கம். சர்வசதி சிவரூபன் அவர்களின் வரிகள். வணக்கம். ஆட்சி பயணம் கதிர்காமம் முதல் முதலா எனது அனுபவம். அம்மம்மா வெளிகா வெளிக்காகிட போகின்றார். அதுவும் நடைப்பயணம் தடல்புடலாக வைத்து சாப்பிட் சாப்பிடக்கூடிய சிற்றுண்டிகள் செய்வதாக வீடு பெறும் அமர்க்களம். அதனை எடுத்து சாப்பிடுவது எமது குறிக்கோள். எல்லாவற்றையும் பூர்த்தி செய்தும் செய்து வெளிக்கிட ஆயத்தமான நாள் ஐம்பது ஆட்கள் எமது வீட்டு அம்மம்மா என்னை கொஞ்சிக் கொண்டு சொன்னார், தங்கம் குழப்படி செய்து அம்மாவிடம் அடி வேண்டாதே, மூன்று மாதம் செல்லும் நான் வர, ஆகையால் பாடசாலை ஒழுங்காக போ, உனக்கு பொம்மையும் பம்பரமும் வேண்டி தருவேன் என்ற என்றதும் எனக்கு மிகவும் ஆனந்தம். ஏன் தெரியுமா, விளையாட்டு பொருள்கள் வரும் பொழுது எனக்கு தான் பண
வரப்போகுது என்று
வரப்போகுது என்று தன் கணவரின் காலில் தொட்டு கும்பிட்டு கண்கல சென்று கண்கலங்க சென்று காட்சி என்று என் மன கண் கண்முன் கண்ணீருடன் விரும் விரிந்தன.
கலங்க விரிந்தன
அந்த காலம் எங்கே ஒவ்வொருவரையும் இழந்து துடிக்கும் காலத்தில் வலிக்கின்றோம்
வாழ்கின்றோமே.
ஆஹ் வாழ்கின்றோமே, போகட்டும் விடுங்கள்.
வாழ்கின்றோம்.
சர்வசதி சிவரூபன் அவர்களின் வரிகள்.
எனக்கு விளங்கல. கதிர்காமம் வேண்டா என்ன, கோயிலுக்கோ வேலைக்கோ? அல்லது கதிராமத்தில் கடை வச்சிருந்து அங்கே தெரியல. கதிராமம் வேண்டாம், நாங்கள் கோயிலுக்கு போகிறது தானே வளமையாக நினைப்போம்.
நட யாத்திரைக்கு போறவங்க.
ம்.
தானே கதிர்காமத்துக்கு.
அதுக்கு இவ்வளவு இவ்வளவு தடல் விடலா?
நட பயணம் தான் போகணும்.
சரி, எது ஏற்றுக்கொள்வோம். சில வேளையில கல்யாணம் கட்டி அவங்க அம்மம்மா கதிராமத்துல போய் செட்டில் பண்ண போனவா நினைக்கிறேன்.
ஆஹ் நட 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 யாத்திரைக்கு போனா கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் செல்லும் அவங்க திரும்பி வர என்ன.
ம் சரி, நடந்து கொண்டு போனா.
அது- ஆ, நடந்து கொண்டே தான் அந்த கதிர்காமத்தை சென்று அடைவினா ஒரு ஒரு கோயிலா போய் தங்கி.
சரி, நன்றி. பார்ப்போம் தரணிக்கா வாசிக்க போறாவாம்.
பெற்றோரே தெய்வம் ராணி சம்பந்தர் அவர்கள். எனது பள்ளி வயதில் அண்ணன் சிங்கப்பூர் போக இருந்த போது வீட்டில் ஒருவருக்கும் விருப்பமில்லை. முக்கியமாக என் தந்தை முற்றிலும் மற மறுத்து விட்டார். அக்கா அக்காமார் ஒவ்வொரு சம்மா
ஒரு ஒருவாறு சம்மதிக்க வைத்து
ஒருவாறு சம்மி சம்மதிக்க வைக்க வைத்து எனது தந்தை
கொழும்பில்
கொழும்பில் விமான நிலையத்தில் கவலையுடன் அனுப்பி வைத்தார். வீட்டு வீட்டுக்கு வந்து ரெண்டு நாள் சாப்பிடாது தம்பி தம்பி என்று கதைத்து கொண்டு இருந்தார். அதன் பிறகு இரண்டாவது அக்காவின் கணவர் ஜெர்மன் வழி வழிகிட போதும் எல்லோரும் கண்ணீருடன் அனுப்பி வைத்தோம். அன்றைய நினைவுகள் மீட்டதுக்கு நன்றி. ராணி சமந்தர், ஜெர்மனியில் இருந்து.
கடிகாரி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தரணிகா.
வாழ்த்துக்கள் நன்றி.
நன்றி.
ரஜினியாளி அபிராமி கையேத்துறார். ஆ, உங்களோட
அஹ் நான்
ஓகே.
மைக் ஆஃப்ல இருக்கு.
நான் அடுத்தது வாசிக்கிறேன்.
சரி
நெவிஸ் பிலிப் அவர்கள். பெற்றோரே தெய்வம். எனது பள்ளி நாட்களில் இரண்டாவது அக்காவின் திருமணம் நடந்தது. வீட்டில் ஒரே கொண்டாட்டம். உறவுகளோடு சேர்ந்து மகிழ்ச்சியாய் வாழ்ந்து வந்த அந்த காலம் இன்றும் நினைவில் இருக்கிறது. அந்த நாட்களில் திருமண கொண்டாட்டம் எட்டு நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். எல்லாம் முடிந்த பின் அக்காவின் கணவர் கொழும்பு இரத்மலானை விமான நிலையத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். அவருடன் அக்காவும் வெளிக்கிட நானும் கூட வருவேன். அழுது அடம் பிடித்தும் பல இன்னும் என் நினைவில். மீட்டலுக்கு நன்றி.
சரி, வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
நன்றி.
நன்றி அபிராமி. வாசித்தளித்த எல்லோருக்கும் மிக்க மிக்க நன்றி.
இன்னும் ஒன்று இருக்கு, சக்தி
சக்தி ஸ்ரீனிசங்கர் இருக்கிறார்.
ஆம்,
சக்தி சங்கர்.
ஆம்.
சக்தி ஸ்ரீ
நிச்சயமாக நிதி.
நீங்க வாசிங்க.
ஆம், அஹ், சக்தி ஸ்ரீ சங்கர் அவர்களின் வரிகள். வணக்கம். என் சிறு பராயத்தில் எட்டு வயதிருக்கும். என் வீட்டு சின்ன மாமா தான் முதன் முதலில் வெளி மாவட்டத்தில் வேலை செய்தவர். அம், பதுளை மாவட்டம். தீபாவளி வருடப்பிறப்புக்கு உடுப்புகள் கொண்டு வருவார், பழங்கள் கொண்டு வருவார். மாமா கொண்டு வந்த பழங்கள் பக்கத்து வீட்டு பிள்ளைகளுக்கும் கொடுத்து உண்டு மகிழ்ந்திருந்த காலம் அது. எனக்கு கூடுதலாக அவர் கொண்டு வருகின்ற பியர்ஸ் பழம் பியர்ஸ் பழம்தான் கூட விருப்பம்.
எஸ்.
இங்கே இருக்கும் பியர்ஸ் பிடிக்கவில்லை. சின்ன மாமா திரு செல்லையா ஜெயரத்னம் உடலால் பிரிந்த ஆண்டுகள் பதினொன்று. நினைவில் கொண்டு வந்து பாமுகத்துக்கு நன்றி.
நன்றி, மிக்க மகிழ்ச்சி. அருமையாக வாசிங்கள். தரணிக்காக்கும் அபிராமிக்கும் நீதினிக்கும் வாழ்த்துக்கள். மற்றும் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். ரஜினி அவர்களுடைய குரல் ஏன் வராமல் நிற்குது?
ஆம், இப்போதான் வீட்டுக்கு வந்தேன், அதுதான்.
ஆ சரி சரி, நன்றி. ஆ நன்றி.
நன்றி.
அப்போ புரிந்து கொண்டோம். எல்லோருக்கும் நன்றி. நேரமும் பத்து முப்பத்தி ஒன்பது. ஒரு நிமிடத்தில் நாங்கள் யோகாக்கு ஆயத்தமாக வேண்டும். நான் வழிவிட்டு விடுகிறேன். அன்றைய காலத்தில் இப்படி அழுதோம், இன்றைய காலத்தில் வெளிநாடு போவதென்றால் என்ன செய்வோம்? வீட்டில் எல்லாருக்கும் ஒரே கொண்டாட்டம். எப்போ போவ எப்போ போவ?
ஆரவாரப்படம் ஆரவாரப்படம் ஆரவாரப்படம்
ஓ இல்லை, ஆறு வாரம் இல்லை, பின்னிரம் போறேன், விடியவே போவேன், விடியவே போய் கட்டினாக்கால நின்றுட்டு போகலாம் தானே.
கொண்டாட்டம்.
எல்லாம் தள்ளி விடுறது, ஓடு. அப்புறம் அடுத்த ரெண்டு மாதம் மூணு மாதம் முடியும் என்ன மாதிரி, ஒரு ஆறு மாதம் முடியும் இன்னும் ஒரு காசும் வேற இல்லை. அதே நேரம் அடுத்த வாரத்துக்கான கேள்வி, இந்த ஏன் அழுகிறது, ஏன் இந்த பயணம் போய் ஒன்றா தான் இருந்த நாங்கள். அதில் முக்கியமானது என்னென்றால், இப்போ கல்யாணம் கட்டேக்கல இங்கே ஏன் அழுகினோம் மணவரையில் ரெண்டு?
இது
யாருக்கா தெரியுமா அந்த கதை?
ஓ.
அழ அழாம என்னண்டு மோனா இருக்கும் இருக்க முடியும்?
இல்லை, என்ன பிரச்சனை?
ஒரு
இப்ப உங்களோட மகள் என்னுடைய மகள் வைப்போம், கல்யாணம் கட்டி போயிட்டு போனா இன்றைக்கு இரவு தான் எங்கே நின்று நாளைக்கு திருப்பி வருவீங்க வீட்டை.
ஆனாலும் என்னவோ உங்களோட இந்த புள்ளி ஒன்று இன்னொரு இடத்துக்கு போக போகுதே என்று நினைக்கக்கூடிய
ஓ, இன்னும் இன்னொரு இடம் என்ன மாதிரி, எங்கேயும் பாதாள உலகமோ அல்லது வெளிநாடோ?
முடியாது.
இப்ப
இருக்கிறார்கள் இருக்கலாம், என்னால முடியாது.
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நல்ல சீன் போடுற, ஏன்னா வீடியோ வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சு இப்படி கிளறினா தான் வரும். இன்றைக்கு பேச முடியாது, நேரம் இல்லை.
ஓ, இன்னைக்கு
இது சீன் போடுற விளையாட்டுன்னு நான் கொண்டு வரேன் இந்த கதையை.
ஒரு
பிறகு ரெண்டாம் சடங்கு, மூன்றாம் சடங்கு, நாலாம் சடங்கு, ராணி சம்பந்தர் எட்டு நாள் கொண்டாடு, எட்டாம் சடங்கு எட்டுல எட்டு செலவு தான் செய்யறது, எட்டு நாள் கொண்டாட்டம். ஆனா அந்த மணவரையில அப்பா அங்கால பார்த்து அழுவார், அம்மா கண்ணை கண்ணை கணசக்குவார், எட்டு ஒன்பது பத்து தரம் கொஞ்சம் வீதம் வந்து நின்று கொண்டு.
அது மோகன்னா அந்த பேந்து
வீடியோ ஆஃப் பண்ணினா ஒரு தரம் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க.
அ- அது மோகன்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த சீன் போடுறதுன்னு சொன்னீங்க தானே, அது மாதிரி அந்த அப்படி இப்படி அழகிறது எங்களை இதுன்றது எல்லாம் பிறகு அந்த எப்படி சொல்றது ரீல்ஸ்ல கொண்டு வரைக்க சின்ன சின்ன கட்டங்களா கொண்டு வந்து பிறகு பின்னேரம் போல போடுறது ரிசப்ஷன்ல வந்து
ஆ, கூட வியூஸ் இப்போ வியூவர்ஷிப்பை அதிகரிக்கிறதுக்காக.
வே- அதிகரிக்கிறது. ஆனா அது அது எப்படி அது உண்மையா அழகு நீங்க
இப்போ சிவாஜினியும் சொல்லிட்டார் தான் அழ ரெடியா இருக்கிறேன் இப்போ தன்னுடைய மகன் கல்யாண வீட்டுல. நீங்க யார், வேறு யார் அம்மாக்கள் அழுகிறதுக்கு இப்போ ரெடியா இருக்கிறீங்க?
எங்களை விட்ட ஆறு பொம்பளை பிள்ளைகள், மூன்றாவது அக்கா கல்யாணம் செய்து போக்குள்ள பஸ்ஸுக்குள்ளே முழு அப்படியே எல்லாம் தொங்கிட்டாங்க. அவள் அவ்வளவு கெட்டிக்காரி எங்களை குடும்பம்.
அதுதான் ஏன் கேட்கிறேன், எங்க போற போயினோம்?
அவ- அவளை பஸ் ஏத்தி நாங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு
இப்ப வஜிதா அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய மூட நம்பிக்கை, அது சமயவாதிகள் சண்டைக்கு வந்தாலும் கூட மக்காவுக்கு போனா திரும்பி வர மாட்டினோம். ஜெர்மனியில எங்களுடைய ஓவிபி எழுதின அப்பாக்களுடைய ஒரு விருந்து சுவாசம் நடந்தது. அடுத்த மாதம் போக போயினோம். தன் மனைவியின் தம்பியை கூப்பிட்டு தன் bank account number, pincode number, ஊரில் இருக்கக்கூடிய காணிகளுடைய சொத்து, அதாவது
உறுதி
உறுதி எல்லாம் நகை அது இதெல்லாம் எண்ணி கணக்கு போட்டு மச்சான்கிட்ட கொடுத்தாச்சு. ஏனெண்டா தானும் வைஃபும், அதாவது அந்த பையன் அக்காவும் தானும் மக்காவுக்கு போக போறோமாண்டு. என்னது என்றா இல்ல, அது நம்பிக்கையா போனவர்கள் திரும்பி வர மாட்டார்கள். அப்ப திரும்பி வராட்டி அவர்கள் இறைவனிடம் சேர்ந்து விட்டார்கள் என்று சரியா?
அடுத்த வாரம் இந்த திருமணத்துக்கு
ஆனா அவர் ஆதாரம் காட்டினார், கணவர் சேர்த்திருக்கிறோம் என்று. பிறகு பார்த்தால் வாகன நெரிசல், ஆக்சிடென்ட், ஆக்கள் ஆக்கள் உழக்கப்பட்டு தான் சேர்த்திருக்கிறார்களே தவிர ஒருவரும் சிவபெருமானிட்ட போகல. ஆனா இன்றும் நம்புகிறார்கள். சரி, அதுக்கு அந்த காலத்தில் நம்பின ஒன்பது வயசு குழந்தை அழுதாருன்றது வாஸ்தவம். இந்த மகள் இருபத்தஞ்சு இருபத்தெட்டு முப்பது நாற்பது வயசுல கல்யாணம் கட்டேக்கல, நானே அழுது சீன் போடுறேன். நன்றி, பின்பு பேசுவோம். நீங்க ஒரு தரம் கை வைத்தே இல்லையா? அப்ப நீங்க ஒரு தரம் வளர்றது ரெடியா இருக்கிறீங்க, அப்படித்தானே ஜெசி அவர்கள், ராஜினி அவர்கள்?
நான் அழையேன்
நீங்க கை வைத்துல யாரும் அழ மாட்டீங்களா? கை வைத்தீங்க.
மாத்துவோம்.
ஓ, துளைஞ்சது
அது வேற. அடுத்த அடுத்த பெற்றோரை தலைப்பு வந்து இப்ப நாங்கள் வரும் பொழுது வீட்டில் நடந்த பரபரப்புகள் சடங்குகள்
அல்லோல கல்லோலத்தை பற்றி எழுதுவோமா? சரி சரி, அதே தலைப்பு
நாங்கள் வெளிக்கிடைக்கல அதுவும் பெற்றோர்
அது ஒரு திருமண போகும்போது
யாராவது குறிப்பெடுத்து வைக்கிறீங்களா?
ஓ.
பிள்ளைகளை வழி அனுப்பி வைக்கும் போது ஏன் அழுகை வருகின்றது, என்ன காரணம், அங்கே என்ன நடக்கின்றது, என்னத்தை இழக்கின்றீர்கள், அது ஒரு சம்பந்தமா ஒரு தலைப்பை போடுவோம் வாரக்கிழமைக்கு.
சரி, அதான் அதுதான் ஜெசி அவர்கள் சொல்லியிருந்தார்கள். சரி, சந்தோஷம், மிகுந்த மகிழ்ச்சி. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். சிறப்பாக எழுதியிருக்கிறீர்கள். இதை ஒரு புத்தகமாக்குவோம் இன்றைய கதையை. யாராவது திருத்தி தர விரும்பினால் எழுத்து பிள்ளைகளை திருத்தி போட்டு திருப்பி குரூப்பில் போடாமல் எனக்கு போடுங்க. இன்றைக்கு எழுதின அவ்வளவு பேரோடையும் நாங்கள் இதை ஒரு இ புக்காக, இணைய புத்தகமாக மாற்றுவோம்.
நல்ல விஷயம்.
சரி, ஏனென்றால் இதெல்லாம் இலக்கியம் என்ன, இதெல்லாம் பதியப்பட வேண்டும். அன்றைய கால சூழல் எழுதலாம், வெளியால் எப்படி யுத்தம் இருந்தது, காசுகள் தட்டுப்பாடு இருந்தது, எங்கெங்கெல்லாம் கடன் வாங்கினோம், எந்த வீட்டை எல்லாம் அடகு வச்சோம், யாராவது நகையில வித்தமா, இப்படியெல்லாம் அந்த முதலாவது சம்பவத்தில் ஏற்பட்ட அனுபவங்கள் ஒரு பெரிய பாடமாக இருக்கும். அதை எங்கள் பிள்ளைகள் பேர பிள்ளைகளோடு பகிர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். சரி, வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம் எல்லோருக்கும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இப்போ இளையோர் யோகா சொன்னதை விட அஞ்சு நிமிஷம் கூடி போச்சு, பரவாயில்லையா, வெல்வோம்.
ஆம்.
<laughs> சரி.